மாவட்ட கழக பொருளாளர் மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பி அவர்களுடைய அன்பு புதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர் இளம் வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு எம் ஆர் கே பி கதிரவன் அவர்கள் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்களுடைய அன்பை நாடி ஆதரவை தேடி உள்ளம் நாடி பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை திருமா.
ஏன் பிஸ்கெட் அந்த மாதிரி என்ன வாங்கினா சாப்பிட்றதுக்கு? பிஸ்கெட்டு அந்த மாதிரி என்ன வாங்க? நல்லதா நல்லதா என்ன வாங்க? நியூட்ரி சாய்ஸ் அந்த மாதிரி என்ன? ஐயா ஐயா தண்ணி குடிங்க, மோர் குடிங்க. அண்ணா அந்த கொடியா இருக்குங்கண்ணா, அண்ணா இந்த கொடியை சொல்லுங்க ஐயா. தம்பி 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 இங்க வாங்க, வாப்பாங்க. ஏரியா தானே? தயிர் பாக்கெட்ல தயிர் ஒரு அஞ்சு பாக்கெட். ஒரு இன்ஸ்பெக்டர்.
அறந்தாங்கி கிளைக்கழக செயலாளர் வேலாயுதம் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் பவுல் அவர்களே, கவுன்சிலர் ரட்சகர் அவர்களே, ராஜா, பாலமுருகன், துரைராஜ், சூசைராஜ், வீரமணி ஆகிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களே, சித்தமல்லி கிளைக்கழக செயலாளர் செல்வராஜ் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் கொளஞ்சி அவர்களே,
மிட்டாய் நான் ரொம்ப வருஷம் வாங்கிட்டேன். சின்ன வயசுல
கிளை செயலாளர் மணிவேல் அவர்களே, அகரப்புத்தூர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கோவிந்தசாமி அவர்களே, செல்வகுமார் அவர்களே, பாப்புத்தூர் எத்திராஜ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் ராம்சுந்தர், அமிர்தலிங்கம், ரகுபதி, செல்வராஜ், பாப்புத்தூரை சேர்ந்த நரேந்திரன், விக்னேஸ்வரன், மணிகண்டன், கிருபாகரன் ஆகிய தோழர்களே,
தம்பி வந்துட்டாரு.
அறந்தாங்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் ஜெயராமன், தமிழ்ச்செல்வன், மூர்த்தி, சென்னிநத்தம் குமரேசன், ரஞ்சித்குமார், சித்தமல்லி பஞ்சநாதன், விஸ்வநாதன் ஆகிய தோழர்களே, உடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் அன்பு புலவர் M R K P Kathiravan அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மூத்த முன்னோடி மாவட்ட கவுன்சிலர் எம் எஸ் கே என்கிற எம் எஸ் கந்தசாமி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் பிரகாஷ் அவர்களே மற்றும் தோழமை இயக்கங்களை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம்.
மிக்ஸ் பண்ண சொல்லு, மிக்ஸ் பண்ண சொல்றா
தமிழ்நாட்டு அளவிலே தன்னுடைய தேர்தல் களத்தின் எல்லையை சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே விரிவுபடுத்தி ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து அனைத்து எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை சாரும்.
மணி, மிக்ஸ் பண்ண சொல்லு. எதுவுமே கிடைக்காதடா. ஐயா கிட்ட ஐயா கிட்ட சொல்லு.
அவர் ஏன் தமிழ்நாட்டு எல்லையோடு நின்று அரசியல் செய்யாமல் அகில இந்திய அளவிலே தன்னுடைய கள பணிகளை விரிவுபடுத்திக் கொண்டார் என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆ லோக்கல் லோக்கல் யார்கிட்ட சொல்லு. காசு இல்லைடா, பவர் பேங்க் வாங்கடா, வாங்கடா, அப்படியே போடா, நடுவில் போடுறான், பாக்கெட்டில் வைக்க முடியல.
நாட்டின் மீது உள்ள அக்கறையால் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற பொறுப்புணர்வால் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்து காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தேர்தல் வியூகத்தை தொடங்கி வைத்தவர், அதற்கான அனைத்து அடித்தள பணிகளை எல்லாம் மேற்கொண்டவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். இது சாதாரணமான ஒரு முயற்சி அல்ல. பல நெருக்கடிகளுக்கு இடையிலே இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார். அவர் மட்டும் பிஜேபியோடு ஒரு நல்ல நட்புறவை பாராட்டியிருந்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் பதவியை இழந்து மீண்டும் பெறக்கூடிய நெருக்கடி ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்கள், அமைச்சர்கள் சுற்றி சுற்றி வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் சோதனை என்கிற பெயரால் நெருக்கடிகளை தந்து கொண்டிருக்கிறார்.
கொண்டான் வர சொல்லுங்க, கொண்டான்.
இவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையிலே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் காங்கிரசோடு உறவாட வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும், அதனால்தான் அந்த ஒற்றை நோக்கம்தான். சிறுபான்மை மக்களுக்கு இங்கே பெரும் அச்சுறுத்தல். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டில் வாழலாம், ஓட்டு போட முடியாது. இதை சங்கராச்சாரியா சபா என்கிற ஒரு அமைப்பு வெளிப்படையாக பிரகடனம் செய்திருக்கிறது.
புதிய அரசியல் சட்டத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மீண்டும் மோடி பிரதமர் ஆவார். அப்போது இப்போது இருக்கிற இந்த சட்டம் அரசமைப்பு சட்டம் இருக்காது. இதோ நாங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிற இதுதான் அரசமைப்பு சட்டமாக மாறப்போகிறது. அப்போது இந்தியாவின் பெயர் இந்தியா என்று இருக்காது, இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரம் என்றுதான் இருக்கும். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் இருக்காது, வர்ணாசிரம தர்மம் தான் இருக்கும். தேசிய கொடி இப்போதுள்ள கொடி இருக்காது, காவி கொடி தான் பறக்கும். இப்படியெல்லாம் அந்த அறிக்கையை சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுகிறார்கள், கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் இந்த நாட்டில் வாழலாம், ஓட்டு போட முடியாது, தேர்தலில் நிற்க முடியாது. பைபிளை கொளுத்துவோம், குரானை கொளுத்துவோம், தேவாலயங்களை இடிப்போம், மசூதிகளை இடிப்போம் என்று வெளிப்படையாக பேசுகிற ஒரு கும்பல் தான், சங்க பரிவார கும்பல் தான் பிஜேபி என்பதை மறந்துவிடக் கூடாது. வி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது ஓபிசி மக்களுக்கு எம்பிசி பிசி ஆகிய இருவரும் சேர்ந்துதான் ஓபிசி, அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்பதற்காக மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார். அதற்காக பிஜேபி அன்றைக்கு அவருக்கு கொடுத்திருந்த ஆதரவை திரும்ப பெற்று வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த கும்பல் தான் பிஜேபி கும்பல். வன்முறை வெறியாட்டம் நடத்திய கும்பல் தான். எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுத்த போது எதிர்க்கவில்லை, பிசி எம்பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுத்த போது எதிர்த்த கும்பல் பிஜேபி கும்பல். அதை மறந்துவிடக் கூடாது, இது வரலாறு. அப்படிப்பட்ட பிஜேபி தொடர்ந்து ஆட்சியில் இருப்பது நாட்டுக்கு நல்லதல்ல என்று துணிந்து முடிவெடுத்திருப்பவர் நமது முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்த மண்ணில் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்கிற சுதந்திரத்தோடு சுதந்திர உரிமையோடு வாழ வேண்டும். அதற்கு தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய அறந்தாங்கி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம் நமது சின்னம் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு சின்னம் இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம் தமிழ்ச்செல்வன் பிரபாவதி ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு அறிவு செல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
பானை, பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
நன்றி, நன்றி.
அண்ணா போயிட்டு வரேன். இப்போ இருந்து பாத்துங்கண்ணா, சிதறாம பாத்துங்க. ஆமா, இது உள்ளூர் தேர்தல் கிடையாது, நம்ம வேற அளவு வைக்கக்கூடாது. இது சென்ட்ரல்ல வந்து யார் ஆட்சி செய்யணுங்கிறது. நாடு நல்லா இருக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம திமுக காங்கிரஸ் அலையன்ஸ்ல உருவாகணும். அப்பதான் வந்து நாடு நல்லா இருக்கும், தமிழ்நாட்டுக்கு நல்ல திட்டங்கள் வரும்.